Welcome to Sai Tex. இன்னைக்கு ரொம்பவே ஒரு சூப்பரான நியூ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். செமி சாஃப்ட் சில்க் saree கலெக்ஷன்ஸ்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா நிறைய ஒரு கலர்ஸ் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல தரப்போறோம். ஸோ ரேட் என்னன்னு கெஸ் பண்ணி வைங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். லாஸ்ட் வீக் பெஸ்ட் கமெண்ட் பண்ண லக்கி வின்னரும் நம்ம அனௌன்ஸ் பண்ணிருக்கோம். இந்த வாரத்தோட வீடியோ இந்த வீடியோல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. சோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. செமி சாஃப்ட் சில்க் சாரியில ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. தீபாவளிக்கெல்லாம் கிஃப்ட் பர்பஸ்க்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஸோ இது பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லுமே இங்க காப்பர் ஜரியில வீவிங் பண்ணி வீவிங் வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய காப்பர் ஜரி பார்டர், மேல வந்து ஒரு ஸ்மால் சைஸ் பார்டர். மெட்டீரியல் உங்களுக்கு நல்ல சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கும். சூப்பரான மெட்டீரியலுங்க. நல்ல ஷைனிங்கா இருக்கு பாருங்க. ஸோ சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி ஜிக்ஸாக் லைன் வச்சு வந்திருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ்ல பாத்தீங்கன்னா டூ டிசைன்ஸ் வருது நம்ம கிட்ட. ஸோ வந்து நீங்க கலர் செலக்ட் பண்ணலாம், டிசைன் செலக்ட் பண்ண முடியாது. இது வந்து இன்னொரு டிசைன், இந்த மாதிரி டிசைன் வருது. ஸோ வந்து நீங்க கலர் வந்து எந்த கலர் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். எல்லா கலர்லயும் இந்த ரெண்டு டிசைன் வச்சு வந்திருக்குங்க. ரெண்டுமே சூப்பரான டிசைன்ஸ். ஸோ இந்த ஜிக்ஸாக் லைன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்ட் கிடையாது, ஜரிலேயே நம்ம வந்து காப்பர் ஜரிலேயே வீவிங் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் மீட்டர் வருது. கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்திருக்கு பாருங்க. ஸோ அதுவுமே இந்த மாதிரி ஜிக்ஸாக் லைன் வச்சு வந்திருக்கு. ஒன் மீட்டர் இருக்கும், நல்லா உங்களுக்கு தாராளமா வரும். இது பாத்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷன். வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். இந்த சாரியோட மார்க்கெட் ரேட்லாம் வெளியில சிக்ஸ் ஹண்ட்ரட் மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல ரொம்ப ஒரு சூப்பரான ரேட்ல கொடுக்க போறோம். ஸோ யாரெல்லாம் என்னென்ன ரேட் நீங்க கெஸ் பண்ணிருந்தீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு ரேட் பாத்தீங்கன்னா three double nine with free shipping. Single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். சூப்பரான ரேட் தானுங்க இல்லையா? ஸோ எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. டார்க் நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனுங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்த காப்பர் ஜரியில இந்த ஜிக்ஸாக் லைன்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு பிரிண்ட் கிடையாது. கிஃப்ட் பர்பஸ்க்கெல்லாம் ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. தீபாவளிக்கு வச்சு கொடுக்க ரொம்ப உங்களுக்கு சூட்டபிளா இருக்கும். மெட்டீரியல் உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்குங்க. வியர் பண்ண ரொம்ப சூப்பரா இருக்கும். ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் கூட நல்லா யூஸ் பண்ணலாம். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்.
ஸோ இதுல வந்து ரெண்டு டிசைன் வந்திருக்கு. நீங்க கலர் செலக்ட் பண்ணிக்கலாம். டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஞ்ச் ஆகும், சேம் டிசைன்ஸ் வராது. ஸோ வீடியோ பார்த்த உடனே டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் பார்த்தீங்க, டபுள் ஷேட்ல இருக்கு பாருங்க. மெட்டீரியல் நல்ல ஒரு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கு. சாரியோட பல்லு போர்ஷன். சாரியோட rate three double nine with free shipping. Single சாரியுமே நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணி. மயில் கிரீன் கலர் காம்பினேஷன். ஸோ ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ இதே கலர்ல பாத்தீங்கன்னா இந்த டிசைனும் வருதுங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வயர் ஊசி பேட்டர்ன் மாதிரி வரும், காப்பர் ஜரிலேயே. வீடியோல அவ்வளோக்கா தெரியல, ரொம்ப நல்லா இருக்கு. நேர்ல பார்க்கும்போது ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ ரெண்டு பேட்டர்ன்ல எது வேணா நீங்க வந்து வருங்க. நீங்க கலர் செலக்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே ஒரு சூப்பரான பேட்டர்ன்ல தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ நம்ம Sai Texல இப்போ தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுட்டு இருக்கோம். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் பார்த்தீங்கன்னா அப்பதான் உங்களுக்கு வீடியோ எல்லாம் நோட்டிபிகேஷன்ல கிடைச்சிட்டே இருக்கும். இந்த மாதிரியான ரேட் எல்லாம் நீங்க கண்டிப்பா நீங்க எடுத்துக்கலாம் உடனே உடனே. ரொம்ப ஒரு சூப்பரான கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்திருக்குங்க. பல்லு போர்ஷன். சாரியோட rate three double nine with free shipping. Dark maroon colour combination. So saree பாருங்க, உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே இருக்கு. ரொம்ப ஒரு சூப்பரான ரிச் கலெக்ஷன்ஸ். அதுவுமே பாத்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல நீங்க வியர் பண்ணிக்கலாம். ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு காப்பர் ஜரியில கொண்டு வந்திருக்கோம். ஆபீஸ் வேர்க்கெல்லாம் ஒரு நீட்டான கலெக்ஷனுங்க. ஷிப்பிங் சேர்த்தியே சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ டபுள் நைனுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். ஒரு கிரீன் கலர்ல இருக்கு, மெரூன் கலர் வித் ஒரு கிரீன் கலர். ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். சாரியோட பல்லு போர்ஷன். சாரியோட rate three double nine with free shipping. எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மைல் கிரீன் கலர் காம்பினேஷன். ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம Sai Texல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நியூ கலெக்ஷனுங்க, செமி சாஃப்ட் சில்க் மெட்டீரியல்ல இருக்கும். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. லாஸ்ட் வீக் பெஸ்ட் கமெண்ட் பண்ணவங்களுக்கு நம்ம வந்து கிஃப்ட் சாரியுமே செட் பண்ணியிருந்தோம். அவங்களுடைய வீடியோவுமே நான் இந்த வீடியோல அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்களுடைய ரிவ்யூமே இந்த கலெக்ஷனுமே எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. டெய்லியுமே பாத்தீங்கன்னா நம்ம நியூ கலெக்ஷன்ஸ் சிங்கிள் சாரியுமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்ல வித் ஹோல்சேல் ரேட்லயே உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோங்க.
சேம் டே டெஸ்பேச் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்க வந்து இப்போ சீசன் டைம் ஸ்டார்ட் ஆனதுனால அது உங்களுக்கு two three days to four days உங்களுக்கு ரீச் ஆகிறதுக்கு டைம் ஆகலாம். இது பாருங்க, ஒரு சூப்பரான டார்க் மெரூன் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்தது. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்குறாங்க. பிளவுஸ் அண்ட் பல்லு போர்ஷனுமே பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துருது. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். அதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட்குள்ள ஒரு Saree collections நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல வாங்கலன்னா வேற எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. ஸோ இந்த சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா three double nine with free shipping.
Hi sister, Sai டெக்ஸ்லேருந்து best கமெண்ட்ஸுக்கு எனக்கு இந்த Saree கிஃப்டாக கொடுத்துருக்கீங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க சிஸ்டர். நான் எதிர்பார்த்த அளவை விட நல்லா இருக்குது. காட்டன் கிளாத்து, காதி காட்டன் கிளாத்தும் சூப்பராக இருக்குது. பெஸ்ட்டு கமெண்ட்ஸுக்கு இந்த அளவுக்கு நீங்கள் பெஸ்ட்டாக எனக்கு சேலை கொடுப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. ரொம்ப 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 நன்றி சாய் டெக்ஸ்க்கு.
Semi soft silk சாரியில ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ Saree ஃபுல்லுமே காப்பர் ஜரியில இந்த வீவிங் டிசைன்ஸ் வச்சு கொண்டு வந்திருக்கோம். டூ பேட்டர்ன் இருக்குங்க. உங்களுக்கு கலர் செலக்ட் பண்ணிக்கலாம், டிசைன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ Saree ஃபுல்லுமே உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரியில கொண்டு வந்திருக்கோம். மேலே ஒரு சின்ன பார்டர். மெட்டீரியல் உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கும். ஸோ Saree ஃபுல்லுமே இந்த மாதிரி வீவிங் வச்சு வந்திருக்கோம். இது பிரிண்ட் கிடையாது, உங்களுக்கு காப்பர் ஜரியிலேயே கொண்டு வந்திருக்கோங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு பிளவுஸ்மே வந்துடும். இங்க பாருங்க, சூப்பரான ஒரு green colour com com combination, purple colour with ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ எல்லா கலருமே பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. வியர் பண்ணும்போது ரொம்ப சூப்பரா இருக்கும் பாருங்க. ஸோ அதே டிசைன்ல இந்த வீவிங் டிசைன்ல வச்சு வந்திருக்கு. இது பாத்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷன். சாரியோட rate three double nine with free shipping. Single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். எந்த Saree வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நியூ கலெக்ஷன்ஸ், தீபாவளி ஸ்பெஷல் கலெக்ஷனா பார்த்தோங்க. ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.